வணக்கம். NEWS 4 செய்திகள். பெருநகர சென்னை மாநகராட்சி மண்டலம் 15-ல் மண்டல குழு கூட்டம். பெருநகர சென்னை மாநகராட்சி மண்டலம் 15-ல் டிசம்பர் மாதத்திற்கான மாதாந்திர மண்டல் அலுவல் ஆய்வுக் கூட்டம் 13.12.2024 வெள்ளிக்கிழமை அன்று 15வது மண்டல குழு தலைவர் வி.இ.மதியழகன் தலைமையில் மண்டல உதவி ஆணையர் முன்னிலையில் மண்டல வளாகத்தில் உள்ள கூட்ட அரங்கில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் மாமன்ற உறுப்பினர்கள் T.C. Govindasamy, K.விமலா கர்ணா, K.ஏகாம்பரம், K.அஸ்வினி கருணா, S.மேனகா, லியோ N.சுந்தரம், லயன் G.சங்கர், A.முருகேசன் மற்றும் மண்டல பொறியாளர்கள், உதவி பொறியாளர்கள், செயற்பொறியாளர்கள், உதவி செயற்பொறியாளர்கள் உள்ளிட்ட அனைத்து துறை அலுவலர்கள் மற்றும் குடிநீர் வாரியம், மின்சார வாரியம், மழைநீர் வடிகால் வாரியம் மற்றும் உள்ளாட்சி அமைப்பைச் சேர்ந்த அலுவலர்கள் மற்றும் பணியாளர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களின் அன்றாட அடிப்படை தேவைகளான குடிநீர், மின்சாரம், சாலை வசதி, தெருவிளக்கு, சுற்றுச்சூழல், தூய்மை பணி குறித்து விவாதித்தனர். NEWS 4 செய்திகளுக்காக வை. மாரிமுத்து.